வணக்கம். இன்று வெளியாகும் jananayagan படத்தின் புதிய அப்டேட். மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் thalapathy ரசிகர்கள். அப்படி இன்றைய தினம் jananayagan படத்தின் என்ன அப்டேட் வெளியாக உள்ளது என்பது பற்றியும், எத்தனை மணிக்கு இந்த அப்டேட் வெளியாக உள்ளது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடிகர் Vijay அவர்களது கடைசி படமான jananayagan படம் அடுத்த ஆண்டு பொங்கலை முன்னிட்டு வெளியாக உள்ளது.
அதன்
அதன்படி விறுவிறுப்பாக இப்படத்தின் கடைசி கட்ட படப்பிடிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே Vijay அவர்களது காட்சிகள் முழுவதும் படமாக்கப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டன.
அதன்படி
அதன்படி தற்போது முழு நேர அரசியலில் Vijay அவர்கள் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் Vijay அவர்களது பிறந்த நாள் நாளை மறுநாள், அதாவது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது.
எப்பொழுதும்
எப்பொழுதும் Vijay பிறந்தநாள் அன்று அப்போது அவர் நடித்துக் கொண்டிருக்கும் படம் தொடர்பான அப்டேட் வெளியாவது வழக்கம். அந்த வகையில் இம்முறை Vijay அவர்களது jananayagan படத்தின் அப்டேட் வெளியாக உள்ளது.
அந்த அதன்படி
அதன்படி jananayagan படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகும் என்று அனைவரும் எதிர்பார்த்துள்ளனர். இந்த நிலையில் டபுள் ட்ரீட்டாக இன்றைய தினம் அது குறித்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என்று கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி jananayagan படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியாக உள்ளது என்ற அறிவிப்பை இன்றைய தினம் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளனர்.
அதன்படி.
அதன்படி இன்று மாலை jananayagan படத்தின் போஸ்டரோடு அந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இதனால் இன்றைய தினம் jananayagan படத்தின் புதிய போஸ்டர் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். அதே சமயம் நாளை மாலை jananayagan படத்தின் கிளிம்ஸ் வீடியோவும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் jananayagan படத்தின் புதிய போஸ்டர் வெளியாக உள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.